திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா மகாராஷ்டிரா. இந்த மகாராஷ்டிராவை யார் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா பாஜக. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இது நல்லா தெளிவாக புரியும். இங்கே உள்ள பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, எப்போ எக்ஸாம் வச்சாங்க, என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். என்னென்ன போஸ்ட் அப்படி இருக்குது அப்படின்னா, District Extension and Media Officer, Deputy District Extension and Media Officer, Assistant Director Information, Information Officer, Examiner of Books and Publication, Assistant Information Officer, Public Relation Officer, Assistant Public Relation Officer, Public Relation Officer. சரி, இதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதை பாருங்கள். முதல் ஆதாரம் பாருங்கள், நவி மும்பை முனிசிபல் கார்ப்பரேஷன். இங்கே என்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா Assistant Information and Public Relation Officer. அதோட டீட்டெயில் எங்கே இருக்குது அப்படின்னா இதை பாருங்கள். இதெல்லாம் ஹிந்தியில் இருக்கா, நான் இங்கிலீஷ் வெர்ஷனு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ போஸ்ட்டுக்கு கார்ப்பரேஷனே எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, இதை விடுங்க. இது வந்து Maharashtra Public Service Commission exam வச்சதுக்கான ஆதாரங்கள். இவங்க அப்படி என்னென்ன எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க மற்ற போஸ்ட் அந்த Assistant Director Information, Public Relation Officer, Deputy Director, District Information Officer அப்படின்ற போஸ்டெல்லாம் எக்ஸாம் வைக்கிறாங்க. இது அதுக்கான ஆதாரங்கள். இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த நோட்டிஃபிகேஷன் தான். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கிலீஷ் வெர்ஷன் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். நான் இங்கிலீஷ் வெர்ஷன் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டேரக்டருக்கு எக்ஸாம் வச்சதுக்கான ஆதாரம். இதுவும் அதான் ஆதாரங்கள் தான், நோட்டிஃபிகேஷன் தான். இதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து லைட்டாக அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது வந்து அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் ஆஃபீஸருக்கான சிலபஸ் பாருங்கள். பாருங்கள், பப்ளிகேஷன் என்ன, அது எலமெண்ட்டு, டூலு, ஃபங்க்ஷனு, ஆர்கனைசேஷனில் ப்ரெஸ் ரிலீஸ் எப்படி பண்ணணும், press tour, press briefing, V I P visit, preparing for P R campaign இப்படின்னு எல்லாம் படிச்சுட்டு தான் இங்கே உள்ள உள்ள APRO ஆகுறாங்க.
சரி, இதுக்கான இங்கிலீஷ் வெர்ஷன் பார்ப்போமா? பாருங்கள், என்எம்எம்சி அதாவது நவி மும்பை முனிசிபல் கார்பரேஷன் தான் இது. ரெக்ரூட்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மொத்தம் எத்தனை போஸ்ட்டு? அறுநூற்றி இருபத்தஞ்சி post. Group C and group D post exam நடந்தது. சரி, நமக்கு தேவையான அந்த அசிஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் போஸ்ட்டு பார்ப்போமா? பாருங்கள், மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. பாருங்கள், Assistant Information and Public Relation Officer ஒரு போஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இது வந்து முனிசிபல் கார்பரேஷன், அந்த கார்பரேஷனுக்கு மட்டும் எக்ஸாம் வச்சதால ஒரு போஸ்ட் இருக்குது. சரி, இதுக்கு எக்ஸாம் தான் வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் பார்ப்போமா? பாருங்கள், செலெக்ஷன் ப்ராசஸ் பாருங்கள், Written examination, interview, document verification. இது வந்து இந்த கார்பரேஷனுக்கு பார்த்துட்டோம். இப்போ பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பார்ப்போமா? பாருங்கள், இது வந்து மகாராஷ்டிரா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அஃபீஷியல் வெப்சைட்டு நோட்டிஃபிகேஷன் டேப்பில் இருக்குது. இதில் வந்து நீங்கள் சர்ச் பாரில் பப்ளிக் அப்படின்னு மட்டும் சர்ச் பண்ணுங்கள், இதுக்கான எல்லா டீட்டெயிலும் வரும். பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் நூற்றி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, Assistant Director Information, Information Officer, Examiner of Books and Publication Group C போஸ்ட்டுக்கான notification. இந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ஹிந்தி வெர்ஷனில் இருந்தது. சரி பாருங்கள், அடுத்து பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் நூற்றி முப்பது. அடுத்து பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் நூற்றி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதில் என்ன கொடுத்துருக்கு பாருங்கள், Senior Assistant Director Information, District Information Officer, Senior Sub Editor, Public Relation Officer, Group A post. இதுக்கான நோட்டிஃபிகேஷனும் இதுக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். டேட்டா பப்ளிகேஷன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன் அப்படின்னா நடுவில் ஏதோ கேஸ் நடந்தது, அதுக்கான டீட்டெயிலை நான் பின்னாடி காட்டுறேன். பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்குது, டேட்டா பப்ளிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. ஏன் அப்படின்னா நடுவில் ஒரு கேஸ் போட்டாங்க, அந்த கேஸ் முடிச்சு தான் இந்த எக்ஸாம் நடந்தது. அதுக்கான நியூஸ் கார்டையும் நான் பின்னாடி காட்டுறேன். சரி, இது மட்டும் தான் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறைய போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ கேஸ் டீட்டெயில் பார்ப்போமா? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் வச்சாங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில் இதாக பாருங்கள். Maharashtra Public Service Commission to appoint the Public Relation Officer, Legal Officer. இதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். Maharashtra Public Service Commission to decide appoint the Public Relation Officer. ஏன் அப்படின்னா இதில் நிறைய கேஸ் இருந்தது, அந்த கேஸ்லாம் முடித்து எக்ஸாம் வைக்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து முடிவு எடுத்ததுக்கான நியூஸு. பாருங்கள், Dispose of the court cases, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் எக்ஸாம் வைக்க போகிறோம் அப்படின்றதுக்கான நியூஸு. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா ஒரு பத்து போஸ்ட்டுக்கு மேலே இங்கே எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள. சரி, இதுக்கான ஆதாரங்கள்லாம் நான் ஆர்கே பேஜில் போட்டிருக்கேன், அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, மகாராஷ்டிராவில் கூட Assistant Director, District P R O, Assistant Director, Deputy Director post வரைக்கும் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரே ஒரு முறை ஏபிஆர்ஓக்கு தானே நாங்கள் எக்ஸாம் கேட்குறோம், ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.